Hi friends, this is Hari Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு தாறுமாறான ஒரு அப்டேட்டோடு வந்திருக்குங்க. படையப்பா திரைப்படம் ரீ ரிலீஸாக இருக்குது. படம் வந்து என்னோட மூணாவது நாள் ஆகுது. இன்று மூணாவது நாளும் பார்த்தீங்கன்னாக்கா எக்ஸ்ட்ரா ஷோஸ் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. ஒரு படம் இருபத்தஞ்சி வருஷம் கழித்து ரீ ரிலீஸ் ஆகுது. படம் வந்து மூணு நாள் ஆகுது. இன்னுமே அந்த படத்துக்கு அந்த கிரேஸ்னஸ் பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் கூட குறையல அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அதற்கான ஒரு மிகப்பெரிய எக்ஸாம்பிள் இதுதான். படத்துக்கு எக்ஸ்ட்ரா ஷோஸ் பத்தலை அப்படின்னு சொல்லிட்டு நைட் ஷோஸ் வந்து எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணுறாங்க கர்நாடகாவில். ஸோ இயர்லி மார்னிங் ஷோஸும் ஆட் பண்ணியிருக்காங்க. நீங்கள் அதை ஸ்க்ரீன்ஷாட்டில் பார்க்கலாம். ஸோ இயர்லி மார்னிங் ஷோஸும் ஆட் பண்ணுறாங்க, நைட் எக்ஸ்ட்ரா ஷோஸும் ஆட் பண்ணுறாங்க. ஸோ இது வந்து தலைவருக்கு மட்டும்தான் நான் சாத்தியம்னு சொல்ல. ஸோ பெங்களூர் சிட்டியில் மட்டுமே நூறு ஷோக்கு மேலே இன்றைக்கி வந்து காட்சிகள் திரையிடப்படுது இந்த படையப்பா படத்துக்கு. அந்தளவுக்கு ரெக்கார்ட் பிரேக்கராக தான் இருக்கிறாரு. ஏன் அப்படின்னு நான் சொல்கிறேன்னா, இந்த படத்தோடைய முதல் நாள் வசூல் ஆறு கோடிக்கு மேலே உலகம் முழுக்க வசூல் வச்சிருக்கு. எழுநூறு ஸ்க்ரீன்ஸ் மேலே ரிலீஸ் ஆயிருக்கு. இது வரைக்கும் எந்த ஒரு தமிழ் திரைப்படத்துக்கும் கிடைக்காத ஒரு பெருமை இந்த படத்துக்கு கிடைச்சிருக்கு. என்னென்னா, ஃபர்ஸ்ட் டே ஓப்பனிங் எல்லா ரெக்கார்டையும் பிரேக் பண்ணிருக்காரு. ஸோ இதற்கு முன்னாடி இந்த எல்லா படத்தோடைய ரெக்கார்டையும் பிரேக் பண்ணி ரீ ரிலீஸில் அதிக வசூலை குவிச்ச ஒரு பெரிய படமாக இப்போ படையப்பா திரைப்படம் தான் வந்திருக்கு. ஸோ இது ஒரு சரித்திர சாதனை. அதே போல் எக்ஸ்ட்ரா ஷோஸ் மூணாவது நாள் ஆட் பண்ணுறது இதுதான் முதல் முறை. எந்த ஒரு ரீ ரிலீஸ் படத்துக்கும் இந்த மாதிரிலாம் பண்ணதே இல்லை. எக்ஸ்ட்ரா ஷோஸ் ஆட் பண்ணுறதெல்லாம் இதுதான் முதல் முறை. இதுலேருந்து நீங்கள் ஒரு ஒரு விஷயம் நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கலாம். நீங்கள் இன்றைக்கி தேதிக்கு தமிழ் சினிமாவுடைய நம்பர் ஒன் ரெக்கார்டு ஓப்பனர் முதல் நாள் வசூல் யாருன்னு பார்த்தீங்கன்னா கூலி திரைப்படம். உங்களுக்கு தெரியும், ஒன் ஃபிஃப்டி க்ரோர்ஸ்க்கு மேலே வசூல் குவிச்சிருக்குது. sun pictures அஃபிஷியலாகவே போட்டிருந்தாங்க. இன்றைக்கி தேதிக்கு முதல் நாள் வசூலில் புது ரிலீஸில் தலைவர் தான் முதலிடம். அதே போல் ரீ ரிலீஸில் முதல் நாள் வசூல் யார் முதலிடம் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ படையப்பா படம் இந்த வசூலை குவிச்சது மூலியமாக அதுதான் இப்போ நம்பர் ஒன் பொசிஷன் வந்திருக்கு. ஸோ புதிய படம் ரிலீஸ்லேயும் அவர் தான் டாப்பு, ரீ ரிலீஸ்னாலும் தலைவர் தான் நம்பர் ஒன்று. என்றைக்குமே அவர் தான் சூப்பர் ஸ்டார்ன்றதை மீண்டும் ஒரு முறை அவர் வந்து நிரூபிச்சிருக்காரு. பாக்ஸ் ஆஃபீஸ் மன்னன் என்றைக்குமே அவர் தான். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றது கீழே சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.